தமிழ்நாட்டுக்கு பக்கத்துலேயே பாண்டிச்சேரி ஸ்டேட்டில் சம்மந்தப்பட்ட ஒரு கோவில் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த கோவிலில் விலங்குகளுக்கு ஏதாச்சும் பாதிப்பு அப்படின்னா உடனே வந்து இந்த கோவிலில் தான் வேண்டிப்பாங்க. இப்போவே தெரிஞ்சிருக்கும் பல பேருக்கு, இது அம்பகரத்தூர் அப்படின்ற ஒரு கோவில் தான். இங்கே காளி செம்மையான கோலத்தில் இருப்பாங்க. அதாவது ருத்ர கோலமாக காட்சி அளிப்பாங்க. ரொம்பவுமே அழகான கோவிலாக இந்த கோவில் இருக்கும். அம்பை கரத்தோடு இந்த ஊரில் இருக்கிறதுனால இந்த ஊருக்கு அம்பகரத்தூர் அப்படின்ற பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அருள்பாலிக்கிறது யாருன்னா பத்திரகாளி அம்மன் தான் அருள்பாலிப்பாங்க. ரொம்பவே அழகாக காட்சி தருவாங்க. நீங்கள் எப்போ போனாலும் பார்க்க முடியாது. எல்லா கோவிலும், அதாவது தமிழ்நாட்டு கோவில்கள்லாம் எந்த நேரத்தில் போனால் பார்க்க முடியுமோ அப்போல்லாம் நீங்கள் பார்க்கலாம். பௌர்ணமி அப்போல்லாம் இந்த கோவிலை ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். ரொம்ப அழகான கோவிலாக இந்த கோவில் இருக்குங்க. இந்த கோவிலில் முழுக்க முழுக்க அம்பாள் பாவித்தாலுமே இந்த கோவில் அம்பாள் யாருக்கெல்லாம் நல்லது செய்வாங்களா, நல்லவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது செய்வாங்க அப்படின்னும், பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் இங்கே உள்ள அம்மன் நமக்கு சரி செய்வாங்க அப்படின்னும், ஏதாச்சும் உங்கள் வீட்டில் வளர்க்குற பிராணிகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா வேண்டிக்கிட்டு இங்கே வந்து ஏதாச்சும் பால் அதை மாதிரி கொடுத்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக அந்த குறையெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்க வழக்கமாக இது வழக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயமாவும் இருக்கும். அம்மன் இங்கே காட்சி தரது ரொம்ப அழகான காட்சியாக இருக்கும். எந்த ஊர்லேயுமே இப்படிலாம் பார்த்துருக்க முடியாது. அங்கங்கே ஒரு ஒரு கோவிலை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த கோவிலில் அம்பாள் ரொம்ப அழகாக காட்சி தருவாங்க. இந்த கோவிலில் நைட்டு தங்குற வழக்கம் முன்னாடிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாது அப்படின்றாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இங்கே மண் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ஃபேமஸாக. அதாவது மண் எடுத்துகிட்டு வந்து நம்ம மாட்டு தொழுகம் அது மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த இடத்துல கட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது, வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்பகரத்தூர் பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது, வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு யாராச்சும் பிரச்சனை கொடுக்குறாங்க, யாராச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் தீங்கு பண்ணுறாங்க அப்படின்னா இந்த அம்பாளை வேண்டிக்கிட்டு நீங்கள் இங்கே வந்து சொல்கிறதுனால அந்த பிரச்சனைலாம் இப்போ வரைக்கும் தீர்ந்துட்டுருக்கு, தீரப்படும் அப்படின்றதும் நம்பிக்கையாகவே சொல்கிறாங்க. இங்கே செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதை மாதிரி வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை, அது கூட அம்பாளுக்கு விசேஷமான நாட்கள் எல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். பௌர்ணமியில் இங்கே நிறைய பக்தர்கள் வந்து போகிறது வழக்கம். பௌர்ணமியிலலாம் நிற்க கூட இடம் இருக்காது. நார்மல் டேஸில் நீங்கள் போனீங்கன்னா சாமியை நல்லாவே பார்த்துட்டு வரலாம். இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் பஸ் ஏறினீங்கன்னா நடுவில் அம்பகரத்தூர் வழியாக போதான்னு கேட்டுக்கோங்க. அம்பகரத்தூரில் இறக்கி விட்டுருவாங்க. நீங்கள் மயிலாடுதுறையிலேருந்து போகிறீங்க அப்படின்னாலுமே பேரளம் தாண்டி அம்பகரத்தூர் அப்படி தான் போகும் இந்த பஸ் எல்லாமே. நீங்கள் அம்பகரத்தூரில் இறங்குனீங்கன்னா கோவில் வாசல்லே இறக்கி விட்டுருவாங்க. இதை மாதிரி இன்னொரு அழகான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.